ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய். என் வாக்கின்படியே இனி உனக்கானது எல்லாம் நூறு சதவிகிதம் நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இதோ உனக்கானது நல்லதொரு வாழ்க்கை அமைத்து கொடுக்கப் போகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இன்று நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு விதமாக ஆசீர்வதிக்கிறேன். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு மூன்று முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். வாழ்க்கை என்றால் சில விஷயங்களை ஏற்க வேண்டியதும் இருக்கும், சில விஷயங்களை எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவையெல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் கவலைப்படாதே. ஏனென்றால் கனவுகள் இருக்கிறது இல்லை என் செல்லமே. கனவுகள் முளைப்பது கூட இருட்டில்தான். நீ சந்தேகத்தை எரித்து விடு, நம்பிக்கையை விதைத்து விடு, மகிழ்ச்சி தானாகவே உனக்கு உன்னை வந்து சேர்ந்துவிடும். சாயப்பா பலமுறை முயற்சி செய்தும் எனக்கு தோல்வியே கிடைக்கிறது என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்கு தோல்வியே ஏற்படுகிறது என்றால் நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு தோல்வி அடுத்தடுத்து ஏற்படுகிறது என்றால் உன் இலக்கு தவறு. நீ சரியான இலக்கை நோக்கி போகவில்லை என்று எடு அர்த்தம்தான் அது. நான் சொல்கிறேன், நீ சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கொள் முதலில். அப்பொழுதுதான் நீ உன்னுடைய குறிக்கோளின்படி நீ நிச்சயமாக வெற்றியின் பாதையை நோக்கி செல்ல முடியும். யார் உன்னை அவமானப்படுத்தும் போதும் அல்லது உன்னை கேவலமாக பேசும் பொழுதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்து விடும். ஆனால் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையை ஆரம்பமாகுது. புரிகிறதா? உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்று நம்பு. பிறகு பார், நீ முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியமும் வெற்றிதான் என் செல்லமே. இன்னொன்று சொல்கிறேன் கேள். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனைதானே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னதை எல்லாம் கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். நீயும் உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்வாய் என் செல்லமே.
அதே போலத்தான் வாழ்க்கையில் உன்னை எது துன்புறுத்தினாலும் அந்த இடத்தில் உடனே கவலைப்பட்டு நீ மனதில் தைரியத்தை இழந்து விடுகிறாய். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். அனைத்தும் நன்மைக்கே. அதே நேரத்தில் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எதுவுமே நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த சாயப்பா உன்னை தாங்கி நிற்பேன். கிடைத்திருக்கும் இந்த அழகான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று மட்டும் யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி அதிலிருந்து மீண்டு வருவது என்று யோசித்து இந்த கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் கடந்து வா. அந்த சமயத்தில் இந்த சாயப்பா உன்னை வழி நடத்தி செல்வேன். கலங்கக்கூடாது. என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். சில இடங்களில் அதை மனப்பூர்வமாக உணர்ந்து விடுவாய் என் செல்லமே. இதோ உனக்கான துயரங்கள் எல்லாவற்றையும் உன்னிடத்திலிருந்து நீக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு நூறு மடங்கு நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்யாதே. பலனை எதிர்பார்த்து மட்டும் யாருக்கும் உதவி செய்யாதே. உன் வாழ்க்கையில் மற்ற ஒரு உயிர்களுக்கும் உதவி செய். அப்படி முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். மகிழ்ச்சியான செய்தி பிறகு உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன்னை விட்டு பிரிந்தவர்கள் அவர்களாகவே உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் சேர்ந்து விடுவார்கள். உனக்கு இதோ பொன்னான காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நினைத்ததெல்லாம் இரட்டிப்பாக நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் இரட்டிப்பான மகிழ்ச்சி என்பது சாதாரண விஷயமல்ல. மகிழ்ச்சி கிடைத்தாலே போதும், அதுவும் இரட்டிப்பான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை அனுபவபூர்வமாக அணி அனுபவித்து இன்று நீ ஆசீர்க்க ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய் என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் வாக்கின்படிதான் இனி எல்லாமே நடக்கும். ஏனென்றால் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி இதோ நல்லதொரு புத்தம்புது வாழ்க்கையை அமர்க்காலமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாத அருளால் வாழப்போகிறாய்.
நீ வேண்டவே வேண்டாம் என தவித்தவர்கள் நீ வேண்டும் என தவிப்பார்கள். ஏனென்றால் உன் அன்பு புரியப் போகிறது அவர்களுக்கு. இதோ நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்லதொரு தகவல் வரும் என் செல்லமே. அது என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னை தேடி ஓடி வரும் அந்த நல்லதொரு பதிலை உனக்கு நான் அளித்து விட்டேன். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. நம்பிக்கையும் பொறுமையும் இரண்டையும் இழந்துவிடக்கூடாது. என் செல்ல பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை இழந்து உனது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும். சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று இரண்டு காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும். நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ முதலில் புரிந்து கொள். உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவேன். ஆம் செல்லமே, உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கை பிரகாசமாகிவிடும் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் பல அதிசயங்கள் நடக்கும். அற்புதத்தை நிகழ்த்துவேன் உன் சாயப்பா. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.